அங்கிள் நித்யானந்தம் கேட்டுட்டே இருக்கிறேன், பேசாம நடந்துகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்னாச்சு பணம்? ஐயாயிரம் ரூபாய்.
உனக்கு எதுக்கப்பா இப்ப பணம்?
இதுதான் லோக்கல் புத்திங்கிறது. செய்யற செலவை சொல்லி பணத்தை கேட்கறதா இருந்தா அப்பயே சொல்லிருக்க மாட்டேனா? சொல்லக்கூடாத செலவு, பணத்தை கொடுங்க.
அந்த மாதிரி அனாவசிய செலவு வேண்டாம்ப்பா.
நீங்களா அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னடாப்பா, பணத்தை வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருந்தா நீ பாட்டுக்கு அமெரிக்கா, சைனா, ஜப்பான் பறந்து போய் எவ்வளையாவது இழுத்துட்டு வந்து நிக்கிறதுக்கா? அவர் என்ன சொல்றது? நான் சொல்றேன், கல்பனா கழுத்துல தாலி கட்டினா கை மேல காசு. என்ன யோசனை பண்ற? வாய் திறந்து பேசு.
கல்பனா கழுத்துல தாலிங்கிற கயிறு இழுத்து மூணு முடிச்சு போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ம், இதான் உங்க திட்டமா?
மனோகர், உனக்கு தெரியாது, சின்ன வயசுல இருந்து எதுக்காக உன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு தெரியுமா நீ கேட்கிறப்பெல்லாம் எதுக்காக பணம் கொடுக்கறேன்? எவ்வளவு பெரிய தப்பு நீ செஞ்சாலும் அதை பத்தி நான் கேட்கறதே இல்லை. எதுக்காக தெரியுமா?
அவனுக்கு என்ன தெரியும்? டேய், அவர் சுத்தி வளைக்கிறாருடா, நான் நறுக்குன்னு சொல்றேன். கல்பனா உனக்காகத்தான் வளர்றான், அவளை கட்டிக்கிட்டாதான் கை மேல காசு. இல்லைன்னா எந்த நாட்டுக்காரி பின்னாலேயாவது ஈ எழுதிட்டு போய் தொலை.
பலே, இவ்வளவு தெரிஞ்சிருக்குது என்ன பத்தி. இதுக்கப்புறமே எனக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்றாரு மாமா. ஐயோ ராமா, அதுக்கப்புறம் என்ன பேச்சு? முதல்ல பணத்தை கொடுங்க.
அவன் தான் கட்டிக்கிறேங்கிறானே, கொடுத்து தொலைங்களேன்.
வர்றேம்மா.
டேய், பேசாம கட்டிக்கோடா.
பேசிட்டே கட்டிக்கிறேனே.
இந்த வீடு வாசல் எல்லாம் உனக்கு தான்டா சொந்தம்.
சமயக்கட்டு.
அதுவும் தான்.
Thanks மாமா. வர்றாத்த.
எங்க போறான்?
எங்க தாலி வாங்கிட்டு போறான்.
நித்யானந்தம், உன்னுடைய உண்மையான சுரூபம் எனக்கு இப்பதான் புரியும். உன் மக கல்பனாவை என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத நேரடியா சொல்றதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை இல்லையா? எல்லாத்தையுமே எங்க அக்கா சொல்ல வேண்டியது இருக்கு.
மூர்த்தி,
நம்பிக்கை துரோகி, என்ன ஏமாத்த நினைக்கிறியா? ஏய், நான் நினைச்சேன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் நசிக்கிடு நசிக்கி.
ஏடே, பேசாம இருடா பாவி பையில. நல்ல காரியம் நடக்க போற இந்த சமயத்துல காரியத்தை கெடுத்துடாதடா. உங்க மகளை தான் கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லுங்களேன் ஐயா.
ஆகட்டும்.
தம்பி, காரியத்தை கெடுத்துருவ போல இருக்கு.
சும்மா இருங்கக்கா நீங்க.
சதானந்தம், இந்த நரக வேதனைக்கு ஒரு முடிவே இல்லையா?
என்னடி கல்பனா, அலங்காரம் ரொம்ப பலமா இருக்கு, எங்க புறப்பட்ட? இது என்னடி கேள்வி? சீவி சிங்காரிச்சு சின்ன பொண்ணு எங்க போகலாம்?
பொன்னான நேரத்துல கண்ணான காதலைய கண்டு காதல் மொழி பேச போவா.
ஓ, அப்படின்னா கல்பனா காதல் பாடம் படிக்க போறாளா? சும்மா இருங்கடி, உங்களை எல்லாம் கிண்டல் பண்ண எனக்கும் காலம் வரும். வரும்போது பாத்துக்கலாம். ஆமா, இப்ப எங்க கூட நீ வர போறியா இல்லையா? ஐயோ, என்ன இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டீங்களே, இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா?
விட்டுடுங்கடி, பாவம் போனா போகட்டும், அவர் காத்துட்டு இருப்பாரு.
சரி சரி, சாவி அங்க இருக்குது, போகும்போது பூட்டிட்டு போங்க, புரிஞ்சுதா? Bye bye.
சதிகாரி, என் முகத்துல விழிக்காது, இங்கிருந்து போய்.
ரவி, எனக்கு ஏன் இந்த தண்டனை? நான் என்ன தவறு செய்தேன்?
நீ மட்டுமில்ல, உன் பரம்பரையே என் குடும்பத்துக்கு பாதகம் செய்திருக்கு. ஐயோ பாவன் பச்சாதாபப்பட்டு பங்குதாரா சேர்த்துக்கிட்ட எங்க அப்பாவே கொன்னவராச்சே உங்க அப்பா.
இல்ல, இது போய் வீண் பழி. வேணும்னே நம்ம பிரிக்க யாரோ செய்திருக்கிற சதி.
யாரோ செய்த சதி இல்லை, தன் உயிரையே கொடுத்து எங்களை காப்பாத்தின அந்த உத்தம பழனி சொன்ன உண்மை இது.
பழனியா? பழனியா அப்படி சொன்னாரு? நாம ரெண்டு பேரும் காதலர்களா இருக்கிறது பிடிக்காததுனால இப்படி ஒரு வீண் பழிய போட்டாரா?
பழனியை பத்தி மறுபடியும் இப்படி வார்த்தை சொன்ன என்னால பொறுக்க முடியாது. அவனுக்கு மத்தவங்களை வாழ வைக்க தெரியுமே தவிர கெடுக்க தெரியாது.
இத பாருங்க, அவர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களையே நம்பி இருக்கோம், என்ன ஏமாத்திடாதீங்க.
கண்ணீர் விடுறிய? ஆள கொல்ற முதல்ல கூட தான் கண்ணீர் விடுது.
ஐயோ ரவி, என்ன ஏன் இப்படி கொல்லாம கொல்றீங்க?
கொல்றது நீயா நானா? பிரிச்சு பேசி என்ன முட்டாளாக்கிறது உன் துரோகத்தை மறைக்கத்தானே. ஒட்டி உறவாட ஓடி வந்தது என் குடும்பத்தை மீண்டும் தலை தூக்க விடாம செய்யத்தானே. என் வீட்டை சுத்தி வந்து சொந்தம் கொண்டாண்டது தந்திரமா எங்க வீட்டை என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கத்தானே. இதெல்லாம் உங்க அப்பா ஏற்பாடு தானே. சொல்லு சொல்லு.
ரவி, என்ன நீங்க உங்க கையால கொன்னாலும் பரவாயில்லை, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எங்க அப்பா எந்த விதமான தவறையும் செய்திருக்கவே மாட்டார்.
இவ்வளவு உண்மை தெரிஞ்ச பிறகுமா உன்னை நம்ப சொல்ற?
இல்ல, நம்பிக்கை இழக்காதீங்கன்னு சொல்றேன். நான் இப்பவே ஊருக்கு போய் அப்பாவை கேட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களை பாக்குறேன்.
கல்பனா, இப்படி சொல்லிட்டு போறதால என்கிட்ட என்னை தப்பிச்சுக்கலாம் நினைக்கவே நினைக்காத. உன் குடும்பத்தை நான் பழி வாங்க விடவே மாட்டேன்.
உங்க குற்றச்சாட்டு உண்மையா இருந்தா அதுக்கு நான் பலியாக தயாரா இருக்கேன் ரவி, தயாரா இருக்கேன்.
அம்மா, ஜஸ்ட் மினிட்.
யாரு?
கல்பனா எங்கம்மா போயிட்டா?
கல்பனா? நீங்க
நான் கல்பனாவுடைய அப்பா.
கல்பனாவுடைய அப்பாவா?
ஆமாம்மா.
அவ அங்க போயிருக்கா.
எங்க?
அவர் இல்ல, அவரு அவரை பார்க்க போயிருக்கா.
அவரா? எவரு?
அதுதாங்க அந்த ரவிய பார்க்க, பிரின்சிபால் பிரின்சிபால் ரவிய பார்க்க போயிருக்கா. பிரின்சிபால் பார்க்க போயிருக்கா.
ஆ
இந்தாங்க சாவி. பிரின்சிபால் தாங்க பார்க்க போயிருக்கேன்.
சரிம்மா, thanks. ஏம்மா ஏம்மா அழுற? சொல்லுமா சொல்லுமா, ஏம்மா என்ன
என்னால நம்பவே முடியலப்பா. இவ்வளவு நல்ல மனம் படைச்ச நீங்களா அந்த நாச வேலையை செஞ்சீங்க?
என்னம்மா அது?
மத்தவங்க கண்ணீரை துடைக்கிற இந்த கைகளாப்பா அந்த கொலையை செஞ்சது. எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
அப்பா, உங்களோட சதானந்தன் ஒருத்தர் கூட்டா வியாபாரம் பண்ணினாரா?
ஆமா
அவர் கொலை செய்யப்பட்டது உண்மையா?
ஆமா.
அவரை கொன்னது யாருப்பா? சொல்லுங்க. அவரை நீங்களா கொலை செஞ்சீங்க? சொல்லுங்கப்பா.
கல்பனா, உனக்கு இதெல்லாம் யாரும்மா சொன்னது?
நாம சொல்லலைனாலும் உண்மை உலகத்துக்கு தெரியாம போயிடாதப்பா. அந்த பாவத்துக்கு தண்டனை கிடைக்காம போயிடாது. இல்லைன்னா அவர் மகனையே என் வாழ்க்கையில சந்திக்க வச்சிருக்குமா? என் இதயத்துல வாழ்க்கை தீபமா ஏத்தி வச்சு இன்னைக்கு அவருக்கு நான் யாருங்கிறதையும் தெரிய வச்சிருக்குமா? பாத்தீங்களா அப்பா, என் வாழ்க்கை எப்படி வெட்ட வெளியில வச்ச விளக்கா அலமோதிட்டு இருக்குது. இதுதான்ப்பா நீங்க செஞ்ச பாவத்துக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை. அந்த கொலையினால நீங்க பல கோடி பணம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா ஆனா உங்க ஒரே பொண்ணுக்கு நீங்க வாழ்வு கொடுக்க முடியாதுப்பா, கொடுக்க வேண்டாம்.
நான் இந்த கொலையே செய்யலம்மா, சத்தியமா சொல்றம்மா, நான் இந்த கொலை செய்யல.
நான் நம்புறேன்ப்பா. ஆனா அவர் மகனே சொல்றாரு நீங்க தான் கொலை செய்றீங்கன்னு.
அம்மா, அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாமா? அவர் கொலை செய்யப்படுற போது நான் பக்கத்துல இருந்தேங்கிறது உண்மைதான். ஆனா அந்த பாதகத்தை நான் செய்யலம்மா, மனசால கூட நினைக்கலம்மா. தயவு செஞ்சு நான் நம்பும்மா.
நீங்க சொல்றது உண்மையா இருந்தா ஏன்பா சட்டத்தின் வெளிச்சத்துல அந்த பாதகனை கொண்டு வந்து நிறுத்தல? ஏன்பா?
அதுக்கு காரணம் இருக்குமா? அப்படி நான் செய்ய முயற்சி பண்ணியிருந்தேன் என்னையே தூக்குமடைக்கு அனுப்பியிருப்பான் அந்த பாதகன். ஆனா அதுக்காக நான் கொஞ்சம் கூட கவலைப்படல. தாய் இல்லாத பச்சை குழந்தையான உன்னை பரிதபிக்க விடக்கூடாது என்றுதான் வாழ்நாளெல்லாம் நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேம்மா.
உங்களுடைய அந்த செய்கையினால இன்னைக்கு என் வாழ்வே அழிய போகுதுப்பா.
கல்பனா, நீ கவலைப்படாதம்மா. சதானந்தத்தின் மகனுக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. தைரியமாகம்மா,
அவங்க எப்படி அப்பா சம்மதிப்பாங்க?
நான் வர்றேம்மா. ஆனா அது வினையில முடிஞ்சாலும் முடிஞ்சிடலாம். அதுக்காக நான் ஒண்ணு சொல்றேன் கேளுமா. என் சொத்துக்களை எல்லாம் உன் பேருக்கே உயிர் எழுதிட்டு வந்திருக்கேன்.
அப்பா,
இதை எடுத்துக்கிட்டு நீ ரவி வீட்டுக்கு போம்மா. ரவியோட அம்மா காலில் விழுந்து என்ன ஆதரிங்கன்னு கேளு. அவங்க அவங்க மறுத்துட்டாங்கன்னா அவங்க வீட்டிலேயே வேலைக்காரியா உழைச்சுக்கிட்டு இந்த முயற்சியில நீ அனுபவிக்க போற ஒவ்வொரு கஷ்டமும் உனக்கு வாழ்வை தேடி கொடுக்க போறது மட்டுமில்லை, என் பாவத்தையும் கழுவிடும் அம்மா. இதை வாங்குமா.
வேண்டாம்மா, தைரியமா போயிட்டு வாம்மா. இப்பவே போம்மா.
அம்மா, என்னம்மா இது? இவ்வளவு நாளா ஏம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம மறைச்சு வச்சுட்டீங்க? அப்பாவை கொன்னு நம்ம இந்த கதிக்கு ஆளாக்கிறவங்களை சட்டப்படிதான் தண்டிக்க முடியாவிட்டாலும் நானே அவங்களை நிர்மூலமாக்கி பழிக்கு பழி வாங்கியிருப்பேன்.
அதனாலதான் அப்பா சொல்லல. அந்த நிகழ்ச்சிகளால நிம்மதி இழந்து நான் அனுபவிக்கிற வேதனையும் கவலையும் நீயும் அனுபவிக்க கூடாதுன்னு தான் அப்பா சொல்லல. முடிஞ்சு போன என் கதை உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க நான் விரும்பல. நீ விரும்பியபடியே கல்பனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பலகாலம் பெருவாழ்வு வாழணுங்கிறதாப்பா என்னுடைய ஆசை. என்னுடைய கனவை கலைச்சிடாதப்பா.
கனவை மத்தவங்க கலைக்கலைனாலும் அது நிலைச்சு நிக்கிறது இல்லம்மா. நல்ல வேளை இப்பவாவது எனக்கு உண்மை தெரிஞ்சது. இல்லைனா வீழாத நரகத்துல விழுந்து என் தாய் தந்தையருக்கு தீராத களங்கத்தை தேடி வச்சிருப்பேன்.
என்னப்பா சொல்ற?
தயவு செஞ்சு என்ன ஒண்ணு கேட்காதீங்கம்மா. நீங்க எப்படி எனக்கு தெரிஞ்சா என் மனசு புண்படும்னு நினைச்சு உண்மைகளெல்லாம் மறைச்சு வச்சீங்களோ, அதே போல ஒரு விஷயத்தை நானும் உங்கள்கிட்ட சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கேன். என்னை வற்புறுத்தாதீங்க. அம்மா, இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுங்க. கொடி பறந்து கூரையை மறைக்கலாம், ஆனா கூடி குலவி உண்மைகளை மறைக்க முடியாது. இந்த இடத்தை விட்டு போறையா இல்லையா?
ரவி, நம்ம வீட்டுக்கு மருமகளா வரவளை பார்த்து இப்படியா பேசுறது?
அம்மா, உங்களுக்கு தெரியாதம்மா, நீங்க பேசாம இருங்க. நீ ஒழுங்கா போக போறியா இல்லையா?
நான் எங்க போவேன்? எனக்கு இந்த உலகத்துல இந்த வீட்டை தவிர வேற புகலிடமே கிடையாது. தயவு செஞ்சு என்ன விரட்டாதீங்க.
இந்த போலி பேச்சுக்கு நீலி கண்ணீருக்கு நான் ஏமாற மாட்டேன். உன்னை நிர்மூலமாக்கினா தான் எனக்கு நிம்மதி.
ரவி, ஒரு பெண்ணுகிட்ட இவ்வளவு மிருகத்தனமா நடந்துக்குவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படி இவ்வளவு விரட்ட என்னடா தப்பு பண்ண?
சொல்றேம்மா, சொல்றேன். அப்பாவை திறமரவேந்து கொண்ட ரெண்டு பங்குதாரர்ல ஒருவரான நித்யானந்தத்தோட மக இவன். அப்பாவை கடிச்ச கருணாகம் பெற்றெடுத்த விஷநாகம்மா.
ரவி, பழனி உங்ககிட்ட சொன்னதெல்லாம் நம்ம கெடுக்கத்தான். அதுக்கப்புறம் அப்பாவை சந்திச்சு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா கொலகாரனை காட்டி கொடுக்க முடியாம போனதை தவிர வேற எந்த விதமான பாவத்தையும் செய்யலையா.
ஓஹோ,
உங்களுக்கு நான் என்ன அர்ப்பணிச்சுட்டேன்னு தெரிஞ்சதும் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதை விட எனக்கு வேற என்னமா சந்தோஷம் இருக்க முடியும்? எனக்கு தான் அந்த வீட்டை மிதிக்க தகுதி இல்லைனாலும் நீயாவது அந்த வீட்டுக்கு போய் சேவை செஞ்சு பொண்ணை அர்ப்பணிக்கிறதாமா நமக்கு பெருமை அப்படின்னு சொன்னார்.
இது நடிப்பு. உங்க அப்பா நல்லா ஒத்திகை பார்த்து ஒன்னு அனுப்பிச்சிருக்காரு.
இல்ல, இல்லவே இல்லை. இத பாருங்க, எங்க அப்பா எல்லா சொத்தையும் எனக்கு சீதனமா எழுதி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நீங்க மட்டும் என்ன ஆதரிக்கலைன்னா இந்த உலகத்துல நான் உயிர் வாழவே முடியாது.
அம்மா, இவளை நம்பாதீங்க. இது ஏதோ சூழ்ச்சி. இவளை கட்டிக்கிட்டு நான் வாழத்தான் வேணுமா இல்ல வாழத்தான் முடியுமா?
ஐயோ,
அம்மா, நான் சின்ன வயசுலயே தாய் இழந்தவ, தாய் அன்ப உணராதவ. உங்களை தவிர எனக்கு வேற ஆதரவே கிடையாதம்மா. நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு பெண் இருந்து அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா என்னம்மா சொல்வீங்க? சொல்லுங்கம்மா. ரவி, கல்பனா இங்கே இருக்கட்டும்.
அம்மா, இவனை இந்த இடத்தை விட்டு உடனே போக சொல்லுங்கம்மா.
இவ அப்பா செய்த தவறுக்கு இவ என்னடா செய்வா? பாவம், வாழ்ந்தா இந்த வீட்டுல வாழ்வேன், இல்லன்னா சாவேன்னு வந்திருக்கிற இவ சாக விட நான் விரும்பலடா.
அம்மா,
போடா உள்ள போடா அண்ணா. அம்மா, கவலைப்படாதம்மா, தைரியமா இரு.